நேற்று காளியம்மா அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்புல இன்னும் கொஞ்ச நாள்ல நான் கட்சி எந்த கட்சியில
அது அவங்க விருப்பம். காளியம்மாள் அவங்க வந்து அவங்க அது அவங்களுடைய சொந்த க விருப்பம்ல. நம்ம அதில் கருத்து சொல்றதுக்கு எதுவும்
இணையத்துல நிறைய பேர் மீண்டும் நாம் தமிழர்ல இணைய வாய்ப்பு இருக்கு.
கட்டாயம் எல்லாரும் வருவாங்க. நாம் தமிழர் இணையிறாங்களோ இல்லையோ, நாம் தமிழர் ஆதரிப்பாங்க. நீங்கள் பார்க்க தான் போறீங்க.
நேற்றைய தினம் காளியம்மாள் அவங்க வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து விரைவில் நம்ம ஒரு கட்சியில் இணையறதை பற்றி நான் அறிவிக்கிறேன்னு சொன்னாங்க. இணையத்தில் நிறைய பேர் மீண்டும் நாம் தமிழர்ல இணைய வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை பற்றி
இணையணும்னு நினைக்கிறவங்க ஏன் இங்கேருந்து போக போகிறாங்க ஒன்று. இன்னொன்று அக்காவினுடைய முடிவு, அதை நம்ம எதுவும் தலையிடணும்னு அவசியம் இல்லை.
நன்றி.
காளியம்மா அவர்கள் வந்து நேற்று பிரஸ் மீட்ல சொல்லிட்டாங்க, கூடிய சீக்கிரத்துல எந்த கட்சியில நான் சேர போறேன் அப்படின்றத நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இணையத்துல சில பேர் என்ன மீண்டும் நாம் தமிழர் கட்சியில தான் சேருவாங்கன்ற மாதிரி பேசுறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதுல என்னன்னா, நாம் தமிழர் கட்சியில ஏன் என்னன்னா, இவங்க இப்ப நீங்க வெளியில போயிட்டு பேசுற கருத்து எல்லாமே நாம் தமிழர் கட்சியிலேருந்து பேசும்போது தான் அது வலு சேர்க்குது. நாம் தமிழர் கட்சியிலேருந்து நீங்க இதே கருத்தை பேசியிருந்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க போய் சேர்ந்திருக்கும். நீங்க ஏதோ ஒன்று ரெண்டு ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளில வந்துட்டாங்கன்றதுக்காக உங்களை வந்து அந்த பேட்டி எடுக்கிறாங்களே தவிர, ஆனா அந்த பேட்டியை மக்களுக்கு போய் சேருமா? சேராது. காளியம்மான்னு சொல்றாங்க, நாம் தமிழர் கட்சின்னு சொல்லும் போது தான் அது பேர் இல்லை சார் பிராண்டுன்ற மாதிரி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிவிகே டிஎம்கே அவங்க ரெண்டு பேரும் தான் போட்டின்னு விஜய் அவர்கள் சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
அது நான் என்ன பார்க்கறது? அவர் ஒரு நகைச்சுவை பண்றாருன்ற மாதிரி தான் பார்க்க முடியுது. ஏன்னா நாங்கள் அவங்களோட மோத போறோன்றது வேற, நாங்களோட மோதலான்னு இருக்குன்றது வேற, எங்களுக்கு மட்டும்தான் போட்டின்றது தான் வந்து என்ன சொல்றது, தலைக்கான அகங்காரன்ற மாதிரி. இது வரைக்கும் நீங்கள் எலெக்ஷன்லேயே நிற்கல, உங்களோட பிரச்சாரம் முதல்ல இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் விஜயால பிரச்சாரம் பண்ண முடியுமா? பனையூர்லேருந்தே வெளில வந்தாலே கேட்டால் எங்களால் வரல முடியல, சரிங்களா? வெறும் பேரை வெறும் முத்துவேல் கருணா மன்னராட்சி முதல்வர் அவர்கள் சொன்னதையே வந்து அவன் ரசிகர்லாம் பயங்கரமாக பாரு எங்கள் தலைவர் பேரை சொல்லிட்டாரு பேரை சொல்லிட்டாரு பேரை சொல்லிட்டாரு அப்படின்னு கொண்டாடிட்டு இருக்கான். பதினஞ்சு வருஷமா நாங்களாம் போட்டு ஐயா ஸ்டாலினா இருக்கட்டும் உதயநிதி ஸ்டாலினா இருக்கட்டும் பண்ற தப்பை வந்து சுட்டி காட்டிருக்கு. நாங்கள் அப்போ எவ்வளோ திமிரா இருப்போம். அப்போ உங்களுக்கும் எங்களுக்குமா போட்டி? யார் போட்டின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தெரியும்.